ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்னன்னா, தற்போது விஜய் அவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் ரொம்பவே மன வருத்தத்துடன் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. ஓகே, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்காரு. அவர் மேலே இருந்த ஒரு பதிலடி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு அவர் கரூர்லேயே இருந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியிலேயாவது போய் தங்கியிருக்கணும்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஏன் சென்னை போனார் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள், பல விமர்சனங்கள் வந்து பார்த்திங்கன்னா விஜய் மேலே வச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்குறாங்க. அவங்கவுங்க இஷ்டத்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட முடியாதுல்ல. ஏன்னா விஜய் அப்படிங்கிறவர் ஒருத்தர் தானே, அவருக்கு என்ன தோணுதோ அதுதான் பண்ண முடியும். பட் அவர் போகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்ச சமயத்தில் அங்கே போனால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயல்பான ஒரு விஷயம். அதுதான் அவரும் புரிஞ்சிருக்காரு. அதை புரிஞ்சதுனால தான் அவர் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி விளக்கமும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா நிறைய பேரோட விமர்சனம் இது ஒரு விமர்சனமாக இருந்தது. தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்துருக்கணும்ல, அவங்களுக்காக தானே வந்தாங்க, ஏன் வந்து பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான விமர்சனம் இருந்தது. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ வெளியிட்டவனே வந்து பார்த்திங்கன்னா பல எதிர்கட்சியினர் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா கடுப்பில் இருக்காங்க. என்னென்னா விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக சொல்லிட்டாரு, உண்மை வந்து வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஓப்பனாக சொல்லிட்டாரு. டிஎம்கேவை பற்றியே ஓப்பனாக சொல்லிட்டாரு. நீங்கள் பழி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா என்னைய பழி வாங்குங்க, ஆனால் வந்து என்னுடைய ரசிகர்களை பழி வாங்காதீங்க. நான் எங்கே இருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆஃபீஸில் இருப்பேன், இல்லைனா வீட்டில் இருப்பேன், வந்து என்னை பழி வாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்காரு விஜய் அப்படின்னே சொல்லலாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விமர்சனங்கள் நாங்களும் பார்த்துட்டு இருக்கும்போது விஜய் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே லேட்டாக வந்தார், கூட்டம் சேரட்டும்னு நினச்சாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் விமர்சனம் வச்சுருந்தாங்க. அது இயல்பு தானங்க. ஒரு கட்சி வந்து பார்த்திங்கன்னா வராங்க, கட்சி நடத்தணும்னு நினச்சா கூட்டம் சேர்த்ததாங்க நடத்துவாங்க. அதுக்காக தான் விஜய் கூட்டம் சேர்த்தணும்னு கூட நினச்சிருக்கலாம். இதெல்லாம் எப்படிங்க விமர்சனமாகும் அப்படிங்கிறது தான் பார்த்திங்கன்னா ஒரு தனிப்பட்ட கேள்வியாக இருக்குது. இப்போ அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அவங்களாம் கூட்டம் சேர்த்தணும்னு நினைக்கலையா? அவங்களுக்கு கூட்டம் சேரல, அதனால் ஆள் வச்சு பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு வராங்க. இவருக்கு கூட்டம் சேருது, அவ்வளோதாங்க வித்தியாசம். இதெல்லாம் வந்து ஒரு விமர்சனம் மாதிரி அவர் வந்து பார்த்திங்கன்னா மூணு மணிலேருந்து பத்து மணி வரையும் அனுமதி கேட்டார். அவர் மூணு மணிலேருந்து பத்து மணி வரையும் அனுமதி கேட்டாலும் அவர் கரெக்டாக மூணு மணிக்கே வந்திருக்கணும். எதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு வந்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள்லாம் இருக்குது. அதாவது பெ அதே போல் பெண்கள் குழந்தைகள்லாம் வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியும் அவர் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்திருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இருந்து பார்க்கும்போது ஏப்பா வந்தீங்க, உங்கள் மேலே தான் தப்பு, குழந்தைங்களை யாராவது கூப்பிட்டு வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் இருந்து பார்க்கும்போது என்னென்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தாங்க. யாராவது வேணும்னே பண்ணணும், வேணும்னே நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு யாரும் போக மாட்டாங்க. இது என்ன போய் ஒரு ஒரு விஷயமா, எங்கேயோ வராங்க, நம்ம ஒரு ஓரமாக நிற்கிறோம். இப்போ திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் கூடுறது இல்லைங்களா? இதுனா சாதாரண ஒரு கூட்டம், அதில் என்ன ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் கூடியிருக்க போகிறாங்க. திருவிழாவுக்குலாம் நம்ம குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறது இல்லையா? அந்த மாதிரி சிம்பிளாக நினச்சி தான் போயிருப்பாங்க. பட் ஆனால் இது எதிர்பாராத ஒரு சம்பவமாக தான் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் வந்து யாரையும் இதில் வந்து குறை சொல்கிறதுக்கான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ இதை காரணம் வச்சு யாரும் அரசியல் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் விஜய் வந்து பார்த்திங்கன்னா தற்போது பதிலடி கொடுத்துருக்காரு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thank you.